அம்பாள் என்றைக்கடா பேசியிருக்கிறாள் என்று பராசக்தியில அடாவடித்தனமா வசனம் எழுதியவர் திருவாளர் கருணாநிதி. தன் மருமகனை போல பார்த்து கொண்டார் என்று ஜெயலலிதாவால் புகழப்பட்ட அந்த வார்த்தையை நல்லா அண்டர்லைன் பண்ணீங்க. தன் மருமகனை போல இன்று எல்லைச்சாமியாக கருணாநிதியை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. இதை விட ஒரு வியப்பான செய்தி என்ன இருக்க முடியும்? இந்துக்களை சனாதன தர்மத்தை நாள்தோறும் பழிப்பாங்க. ஆனா இறந்தவுடன் ஹிந்து மத சம்பிரதாய சடங்குல இருக்கிற எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்க வந்து அப்ப வந்து கருணாநிதியை ஒரு சித்த புருஷரும் நினைக்கிறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, ஒத்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பெருவாரியான மக்கள் ஆதரவுடன் எம்ஜிஆர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்திரா காந்தியோட கூட்டணி வச்சு அவங்க ஜெயிச்ச உடனே தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லி ஒரு வாரத்துக்குள்ள அதை செஞ்சு காமிச்சாங்க. தமிழை காப்பாற்றினார் எதுக்கு? எப்படி ரோமாபுரி பாண்டியன் மாதிரி கிளுகிழு கதைகள் எல்லாம் எழுதினவர், அதுதான் தமிழை காப்பாற்றிய லட்சணம். கிளுகிழு கதைகளை எழுதி அந்த மாதிரி படங்களை எடுத்து இளைஞர்களை கவர்ந்து பத்து ஆண்டுகளில் நாங்கள் ஆட்சி அமைத்து காட்டுகிறோம் பாருங்கள் சவால் விட்டு பேசினார் அண்ணாதுரை. யூஜியில அடி விழுந்து என்கொயரியில முடிஞ்சு போச்சுங்க, விசாரணை முடிந்து விட்டது. வழக்கினுடைய தீர்ப்பு எப்ப வேணா வரலாம். ரெண்டு நாள் முன்னாடி எந்த மீட்டிங்ல பேசினாரோ பல புஸ்தகங்களை வெளியிட்டு அதுல வெளியிட்ட பதிப்பகம் பேர் என்ன தெரியுமா? சீதை பதிப்பகம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஜம்புநாதன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், நலமா?
நலம் ஜி, நீங்க நலமா ஜி?
நலம். Narathar Media என்ற பெயரை வச்சிட்டு இருக்கீங்க, அதற்கு உங்களுக்கு முதல்ல பாராட்டுக்கள்.
நம்ம சேனல்
நான் பணிபுரியும் இயக்கம் நாரதர் விருது என்று ஜேர்னலிஸ்ட்களா, அதாவது தேசியம் நல்ல கருத்துக்களை உறக்க சொல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஜேர்னலிஸ்ட் நிருபர்கள், ஊடக ஊடகவியலாளர்களை எல்லாம் பாராட்டி ஆண்டுதோறும் நாரதர் விருது ஒவ்வொரு மாநிலத்திலையும் கொடுக்குறோம். அப்படிப்பட்ட தேசிய இயக்கத்தின் சார்பா நான் உங்களுடைய இந்த நாரதர் மீடியான்னு பெயரை வைத்து கொண்டிருக்கிற உங்க ஊடகத்துல முதல் முறையா பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு விஜய்க்கும் அவரை சேர்ந்த நிர்வாகத்திற்கும் நன்றியை சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. கேள்விகளை கேளுங்க, இயன்ற வரையில் நம்ம விரிவாகவும் ருசியாகவும் பேசலாம்.
கண்டிப்பாக ஜி, நாரதர் மீடியாவுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ஒரு நேர்காணலை முதல் முறையாக கொடுத்துருக்கீங்க. நாரதர் சார்பாக, நாரதர் மீடியா சார்பாக உங்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சு ஆரம்பிக்கிறேன் ஜி. ஜி, டெல்லியில எல்லைச்சாமியாக இருந்து தமிழகத்தை காக்கக்கூடியவர் கருணாநிதி அப்படின்னு சொல்லி திமுகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்கள் வந்து தெரிவித்து இருக்கிறார். இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
அவர் துணை பொதுச் செயலாளர் இல்லையா இப்ப ஆராசா, அவர் வந்து இப்படி பேசியிருக்காரு. அம்பாள் என்றைக்கடா பேசியிருக்கிறாள் அப்படின்னு பராசக்தியில அடாவடித்தனமா வசனம் எழுதியவர், அத சிவாஜி கணேசன் பேச வச்சவர் திருவாளர் கருணாநிதி. அப்படித்தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்னைக்கு தனியா நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சாங்களோ அந்த காலத்துல இருந்து அப்படித்தான் செயல்பட்டு இருக்காங்க.
கருணாநிதி அப்படிப்பட்ட வாரிசுகள்ல குறிப்பா கருணாநிதி அவர்கள் தன் மருமகனை போல பார்த்து கொண்டார் என்று ஜெயலலிதாவால் புகழப்பட்ட அந்த வார்த்தையை நல்லா அண்டர்லைன் பண்ணீங்க. தன் மருமகனை போல அப்படின்னு வெறும் ரொம்ப வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சொன்னாரு ஆராசாவை பத்தி ஜெயலலிதா அம்மா. அப்படிப்பட்ட ஆராசா மிகவும் புகழ், டூ ஜி புகழ் பெற்ற ஆராசா இன்று எல்லைச்சாமியாக கருணாநிதியை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றார் பாருங்க. இதை விட ஒரு வியப்பான செய்தி என்ன இருக்க முடியும்? எல்லைச்சாமி, சரி அப்படியே வச்சுக்கலாம். அவர் பேச மாட்டார், இப்ப பேச உயிரோட இல்லை, அவர் பேச முடியாது. பேசாமல் பே பேசி சொல்லாமல் சொல்லி விளக்கும் ஒரு தெய்வம் யாருன்னு தெரியுமா விஜய் உங்களுக்கு? சொல்லாமல் சொன்னதை புரியா புரிய வைப்பவர் ஒரு கடவுள், அவர் பேர் தான் தட்சிணாமூர்த்தி. தென்முக கடவுள்னு தமிழ்ல சொல்லுவோம். அப்படி தெற்க பார்த்துட்டே தான் இருக்காரு அவரு. டெல்லியில உட்காந்துட்டு இப்ப கருணாநிதி ஆவியாக அசரி அசரீரியாக தென்முக கடவுளா இருந்து தெற்க பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த பசங்க எல்லாம் என்ன பண்ணிடுவாங்களோன்னு அங்கேருந்து பார்த்துட்டு இருக்காரு. அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கிறவரு தன் குடும்பத்துக்கு உரிய பங்கு போய் சேர்கிறதான்னு பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து எல்லைச்சாமியாக புரியாமல் சொல்லாமல் சொல்லி மக்களுக்கு புரிய வைக்கிறார் போல இருக்கு எல்லைச்சாமி. அப்புறம் தட்சிணாமூர்த்தின்றதை ஞாபகம் வச்சுங்க. கருணாநிதி அவர்களுடைய ஒரிஜினல் பெயர் தட்சிணாமூர்த்தின்னு பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஒருவேளை அதனாலதான் அவர் எல்லைச்சாமின்னு சொல்றாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இதை எங்க பேசினாரு? ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு புத்தகம் வெளியீட்டு விழால, இங்க டி நகர்ல தான், சென்னையில. ஹிந்துக்களை சனாதன தர்மத்தை நாள்தோறும் பழிப்பாங்க. ஆனா இறந்தவுடன் ஹிந்து மத சம்பிரதாய சடங்குல இருக்கிற எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. அவருடைய நினைவிடத்துல இளநீர், தயிர் வடை, ஆஹ் இன்னும் என்னெல்லாம் இருக்கும், சக்கரை பொங்கல், வடை எல்லாம் வச்சு படையலும் வைப்பாங்க. கூடவே முரசொலி புஸ்த பத்திரிகையை வைப்பாங்க, ஒரு பேனாவை வைப்பாங்க. தினமும் வந்து அவர் படிக்கிறார். அதெல்லாம் ஆவி ரூபத்துல. இறந்தவர்கள் சமாதிக்கு உயிரோட்டம் உண்டுன்னு நம்ம வந்து புனித ஜீவர்கள், அதாவது சித்த புருஷர்கள், அவங்கள பத்திலாம் நம்ம நினைக்கிறதுல அர்த்தம் இருக்கு. அவர்கள் இறந்தும் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார்கள். ரா இவர் ராகவேந்திர சுவாமிகளுடைய பிருந்தாவனமா இருக்கட்டும், சதாசிவ பிரம்மேந்திரரோடது வந்து நெரூர் பக்கத்துல, கரூர் பக்கத்துல ஒரு சமாதி கோவில் இருக்கு. அங்கெல்லாம் போனா அவர்களை நம்ம உணர்றோம்னு நம்ம நினைக்கிறது ஹிந்து மதத்தினுடைய பண்பாடு. இன்னும் சொல்ல போனா இங்க அதை வந்து முஸ்லிம்கள் கூட ஏற்றுக்கொண்டாங்க. இங்க தமிழ்நாட்டுல இருக்க இவர் நாகூர் தர்கா இருக்கு பாருங்க. இந்த தர்கான்னு சொல்றது எல்லாமே அவர்களுடைய பொறுத்தவரையிலும் முன்னோர்கள் புதைத்த இடம்.
இங்க மைசூர் இது மவுண்ட் ரோட்ல கூட ஒரு தர்கா இருக்கு. இது அதுக்கு பக்கத்துல தான் கருணாநிதியோடைய சிலையை கூட முதல்ல வச்சாங்க, இருக்கட்டும். அந்த மாதிரி அதையே முஸ்லீம்கள்ல சிலர் ஏற்றுக்கொள்வதில்லை. இவங்க வந்து அப்ப வந்து கருணாநிதியை ஒரு சித்த புருஷரும் நினைக்கிறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, ஒத்துக்கலாம். இப்படியெல்லாம் பேசி மாத்தி மாத்தி பேசுவாங்க. இது இவங்களுடைய இரட்டை வேடம். இது இருக்கா? அப்புறம் அந்த ரெண்டு நாள் முன்னாடி பேசின நிகழ்ச்சியில என்ன பேசியிருக்காருன்னா, பல விஷயங்கள் எடுத்திருக்கார். தமிழை காத்தார், தாய்நாட்டை காத்தார், ஆஹ் இதெல்லாம் சொல்லி இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றியவர் கருணாநிதி அப்படின்னு ஒரு பாராட்டு பத்திரம் கொடுக்கிறார். எந்த எந்த கருணாநிதி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பெருவாரியான மக்கள் ஆதரவுடன் எம்ஜிஆர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்திரா காந்தியோட கூட்டணி வச்சு அவங்க ஜெயிச்ச உடனே தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லி ஒரு வாரத்துக்குள்ள அதை செஞ்சு காமிச்சாங்க. இவரை பதவியேற்ற உடனேயே இவங்க தான் ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ், அதனாலதான் இவர் இந்திரா காந்தியால டிஸ்மிஸ் செய்யப்பட்டாரு. அவரே ரெண்டாம் தடவை இதை கேட்டு செயல்படுத்தினவர் அவர். இப்படிதான் அரசியல் அமைப்பை காப்பாற்ற இவங்களுடைய லட்சணம். இன்னொரு பக்கம் தமிழை காப்பாற்றினார் நடிகர். தமிழை காப்பாற்றினார்னா எதுக்கு? எப்படி ரோமாபுரி பாண்டியன் மாதிரி கிளுகிழு கதைகளெல்லாம் எழுதினவர், அதுதான் தமிழை காப்பாற்றிய லட்சணம். அண்ணாதுரையே சொன்னாருங்க ஒரு தடவை, கிளுகிழு கதைகளை எழுதி அந்த மாதிரி படங்களை எடுத்து இளைஞர்களை கவர்ந்து பத்து ஆண்டுகளில் நாங்கள் ஆட்சி அமைத்து காட்டுகிறோம் பாருங்கள் என்று சவால் விட்டு பேசினார் அண்ணாதுரை. அவர் வந்து ரொம்ப இவர்களெல்லாம் கூட ஒரு ரொம்ப பண்பானவர்னு வெளி உலகத்துல பேசிக்கிறவாங்க. இதுதான் இவங்களுடைய லட்சணம். இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க நிறைய பேசிட்டே போகலாம், நேரம் இல்லை, அவ்வளவுதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
இல்ல, நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மாதிரி கடவுள் மறுப்பு கொள்கையில இருக்கக்கூடிய இந்து மதத்தை தொடர்ந்து விமர்சிக்கக்கூடிய ஆ ராசா அவர்கள் எல்லைச்சாமியாக இருந்து வந்து தமிழகத்தை காப்பாற்றுகிறார் கருணாநிதினு சொன்னதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அதாவது வந்து கருணாநிதி டெல்லியில் அவர்கள் இருந்து கொண்டு கோபாலபுர குடும்பத்தை, அதாவது அறிவாலயத்தை காப்பாற்றுகிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அது மட்டும் அல்லாமல் குறிப்பாக டூ ஜி வழக்குல இருந்து ஆ ராசாவையும் கனிமொழி அவர்களையும் வந்து காப்பாற்றி வருகிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு ஜி.
உண்மை, நானும் அதை தான் சொல்ல வந்தேன். டூ ஜியில அடி விழுந்து என்கொயரியெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, விசாரணை முடிந்து விட்டது, வழக்கினுடைய தீர்ப்பு எப்ப வேணா வரலாம். அந்த நெருக்கடி முற்றி கொண்டிருக்கிறது. அதனால போய் இப்பதான் இந்த புஸ்தகத்தை வெளியிட்டாங்களே பாருங்க, அந்த பதிப்பகம் ரெண்டு நாள் முன்னாடி எந்த மீட்டிங்ல பேசினாரோ பல புஸ்தகங்களை வெளியிட்டு அதுல வெளியிட்ட பதிப்பகம் பேர் என்ன தெரியுமா? சீதை பதிப்பகம்.
ராமரையும் சீதையையும் கேவலப்படுத்தி ராவணனை கொண்டாடி ராவண காவியம் பாடுறது, கம்ப ராமனையும் சீதையையும் அவமரியாதைப்படுத்தி சேலத்துல மாநாடு நடத்தி திமுக திக நடத்தினதுக்கு திமுக வாய்மூடி மௌனமா இருந்து அதனால எங்களாலதான் நாங்க ராமர் அப்படி நடத்தினதுனாலதான் ஜெயிச்சாங்கன்னு வீரமணி இன்னைக்கும் பேசிட்டு இருக்கிறார். அந்த அவ்வளவு பேசினவங்களுக்கு இன்னைக்கு அடி விழுறது. அடி விழுறும்போது இவங்கெல்லாம் கோயிலுக்கு போவாங்க. அவங்க போலனா கூட இவங்களுடைய மனைவிமார்கள் அனுப்புவாங்க. அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாரையும் அனுப்பிச்சு கோயில் கோயிலா வழிபாடு நடத்தி சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு பேசினவங்க தானே இது. எல்லா கோர்ட்லையும் கேஸ் இருக்குங்க. எல்லாம் உரிய நேரத்தில் இறைவன் இதற்கெல்லாம் பதிலடி கொடுப்பான். அந்த பயத்துலதான் இன்னைக்கு பேசியிருக்காங்க, நம்ம எடுத்துக்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளர்க.